ஹாய் ஆல், ஊர்லேருந்து வர்றப்ப அம்மா முடக்கத்தான் தழை, தூதுவளையில், மொசு மொசுத்தான் தழை இதெல்லாம் கொடுத்து விட்ருந்தாங்க. மொசு மொசுத்தான் தலையில் எப்படி சட்னி பண்ணுறதுன்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு கொஞ்சமாக கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, 4 பல் பூண்டு, தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துட்டு கூடவே வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கழுவி எடுத்து வச்சு மொசு மொசு தலையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தேங்காய், கடலைப்பருப்பு, கடலை, பொட்டுக்கடலை இதையும் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி சட்னி பண்ணலாம். இது சளி, இருமல் இது எல்லாமே வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்துன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் எடுத்துகிட்டு வந்து இது எப்பயுமே சட்னி பண்ணிக்குவேன். இட்லிக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.